பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த நாலு கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த நாலு கிரகங்கள் இந்த சனி இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது தி திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், ஆறு. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு பத்துல ஒருத்தருக்கு பாதிக்கும், பத்துல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப பத்து பேத்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம். அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க நீங்க கே சப்தமி கடகம் தனுசு உங்களுக்கு நீங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க.
சப்தமி.
உங்க ஜாதகத்துல என்ன இருக்குன்னு பாருங்க. ஓ, நான் இந்த திதியில இருந்துக்கனா, அப்ப எனக்கு இந்த கடகமும் தனுசும் வந்து திதி சூனியமா, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகர்கிட்ட போக வேண்டாம், நீங்களே சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது எனக்கு அது எந்த லக்னம், லான்னு போட்டிருக்கும் இல்லையா, அந்த லக்னத்துக்கு இந்த கடகம் எத்தனாம் இடம், ரெண்டாம் இடமா, நாலாம் இடமா, அஞ்சாம் இடமா, இப்படி தெரிஞ்சுக்கோங்க. அந்த இடத்துக்குரிய பாவத்தை அனுபவிக்க முடியாததுனாலதான் நம்ம சில விஷயங்களை வந்து சொல்றோம், அதுக்கு வழிமுறையை சொல்றோம். அப்ப கிரக நிலைன்னு சொல்லியிருக்கோம். அந்த கிரக நிலையில இந்த சார்ட்டின் படி இந்த சாரத்துல இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. ஓகேவா? ஈஸியா தான் இன்னைக்கு எல்லாமே ஜாதகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, சப்தமி அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப சப்தமியில திருக்கானூர் பட்டி சிவன், திருக்கானூர் பட்டி சிவன்.
சிவன் முக்கியமா இந்த சிவன் ஸ்தலம் தான் அதிகமா வருதுங்க. நம்மளுக்கு ஒரே ஒரு குரு ஸ்தலம் வந்து ஒரே ஒரு ஸ்தலம் தான் வந்துச்சு இல்லையா, ஆலங்குடி குரு பகவானோட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவன் தான் முக்கியமா இங்க. ஏன்னா சிவன் தான் வந்து ஒரு நம்மளுடைய பிரபஞ்ச சக்தியை வந்து ஆட்டி வைக்கக்கூடியவர் சிவன். அவர்கிட்டதான் முக்தி கிடைக்குது, அவர்கிட்டதான் தீர்வு கிடைக்குது. புரியுதுங்களா? அப்போ ஒருத்த வந்து ஒரு பித்தனா இருக்கிறவன் சிவன் பக்தனா மாறணும் அப்படின்னா சில சூனியத்துல இருந்து நிவர்த்தி பெறணும். அதனாலதான் இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் நம்ம போகணும் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். அப்படி இந்த பஞ்சமி திதியில பிறந்தவங்களுக்கு வந்து திருக்கானூர் பட்டி சிவன் முனிவர்கள் வழிபட்ட ஸ்தலம். எந்த முனிவர்? எல் முனிவர்கள் போய் முனிவர்கள் அப்படின்னா இந்த ஸ்தலத்தை தான் வழிபட்டாங்க. முனிவர்கள் வழிபட்ட ஸ்தலம். உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சது இல்லையா? நீங்க கமெண்ட் பண்ணணும். அப்ப லைக் பண்ணாதான் நம்மளுக்கு தெரியும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து சில விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க முடியும். ஓகேங்களா? நோட் பண்றீங்களா முதல்ல?